சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் குடிநீர் ஆலைகளை ஆய்வு செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். இந்த உத்தரவு தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களில் செயல்படக்கூடிய குடிநீர் உற்பத்தி ஆய்வு ஆலைகளை அவ்வப்போது ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என ஏற்கனவே உணவு பாதுகாப்புத்துறையின் சார்பில் வலியுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான செய்திகள் என்பது நாம் வெளியிட்டிருந்த ஒரு சூழல்ல தற்போது அதற்கான குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. உணவு பாதுகாப்புத்துறை, சென்னை பெருநகர் மாநகராட்சி, சென்னை குடிநீர் வழங்கல் துறை அதாவது மெட்ரோ மூகிய மூன்று துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் குழுவாக இணைந்து ஆய்வு மேற்கொள்வதற்கு தமிழக உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவை வழங்கியிருக்கிறது. கடைகளில் விற்கப்படக்கூடிய கேன் குடிநீரை ஆய்வு மேற்கொள்வதற்கு இந்த உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. கேன் குடிநீர்ல எண்பது சதவீதம் புதிய கேன் விற்பனை செய்ய வேண்டும் எனவும் நிறுவனத்தின் பெயர், தயாரிக்கப்படக்கூடிய தேதி, காலாவதியான தேதி உள்ளிட்டவை அனைத்து விவரங்களும் ஆய்வினுடைய ஒரு சாராம்சமாக இருந்து வருகிறது. உத்தரவுகள் பின்பற்ற பின்பற்றப்படாத கேன் நிறுவனங்கள் மீது நோட்டீஸ் வழங்கி வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றாத கடைகள் மீது உரிமையாளர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கவும் தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவை வழங்கியிருக்கிறது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்ல கால்சியம் அளவை ஒரு லிட்டர் குடிநீர்ல பத்து முதல் எழுபத்தைந்து மில்லிகிராம் என்ற அளவிலும், மெக்னீசியத்தோட அளவை ஒரு லிட்டர் குடிநீர்ல ஐந்து முதல் முப்பது மில்லிகிராம் என்ற அளவிலும் இருக்கிறதா என்பதை வழிகாட்டுதலின் அடிப்படையில முறையாக பின்பற்றப்படுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும் எனவும், குடிநீர் ஆலைகளில் இருந்து உற்பத்தியாகக்கூடிய குடிநீர் கேன்கள் எவ்வாறு நிரப்பப்படுகிறது, கேன்கள் எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது என்பது தொடர்பாக எல்லாம் வந்து விசாரணையை முழுமையாக மேற்கொள்ள வேண்டும் எனவும், உணவு பாதுகாப்புத்துறை மூலம் குடிநீரின் டிடிஎஸ் அளவு முப்பதிலிருந்து எழுபதாக உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் டிடிஎஸ் உடைய அளவை எழுபது புள்ளிகள் வரையும் இருக்கிறதா என்பது குறித்து தொடர்ச்சியாக ஆய்வு செய்து குழு என்பது தொடர்ச்சியாக அறிக்கையை தயாரிக்க உத்தரவிட்டிருக்கிறது. முறையான வழிகாட்டுதல்களை பின்பற்றாத குடிநீர் உற்பத்தி ஆலைகள் மற்றும் கடைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் வழிகாட்டுதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எண்பது சதவீதம் வரைக்கும் புதிய கேன் விற்பனை என்பது இருக்க வேண்டும். எண்பது சதவீதம் வரைக்கும் அளவில் புதிய கேன்கள் என்பதில் புதிய கேன்களில் குடிநீரை நிரப்பி விற்பனை செய்ய வேண்டும் என்பது உணவு பாதுகாப்புத்துறையுடைய உத்தரவாக இருந்து வருகிறது. எனவே முறையாக அவற்றை கண்காணிக்க உணவு பாதுகாப்புத்துறை இந்த மூன்று துறையை சேர்ந்த அதிகாரிகளுக்கும் குழுவுக்கும் உத்தரவை வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.